இது ரொம்ப ஒரு தேவையாக இருக்குது. ஒரு ஒரு நேபர்ஸோட ஹெல்ப். இப்போ நம்ம நம்ம ஊர்லேயே உண்டு. புதுசாக யாராவது வந்துட்டாங்கன்னா, இப்போ தான் வந்திருக்காங்க, எல்லாம் ஜாமான் எடுத்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து காஃபி போட்டு கொடுக்குறது, இங்கேருந்து வாங்க சாப்பிட்டுட்டு போங்க, நாங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கெலாம் வருவாங்க. இறக்கி விட்றதுக்கு, லாரியிலேருந்து இறக்குறதுக்கு, உள்ளே செட் பண்ணுறதுக்கு எல்லாமே வருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே காசு தான். காசு கொடுத்தா அவனே ஏற்றி இறக்கிடு, செட் பண்ணியும் கொடுத்துட்டு போயிடுறான். அந்த மாதிரி ஒரு வேலைக்கு ஆள் வேணுன்னா கூட அக்கம் பக்கத்தில் போய் விசாரிப்போம். இந்த இந்த தெருவில் யாருங்க வேலைக்கு வராங்க, வீட்டு வேலைக்கு கொஞ்சம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. இப்போது அந்த மாதிரி போக்கே இப்போ இல்லை. ஸோ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த படம் வந்து இப்போ வந்து ரொம்ப தேவையாப்படுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்படிலாம் போய் ஹெல்ப் பண்ண முடியுமா, யார் என்னன்னே தெரியாது, இப்போ உள்ள இதில் டெரரிஸ்ட் கூட தான் நல்லா ஒரு காலனியில் வந்து ஃபேமிலியாக வீட்டோடு இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு. அப்படி கிடையாது. கைண்ட்னஸ் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு அன்புக்கு வந்து ஜாதி மதம் கிடையாது, மொழிகள் கிடையாது, ஆண் பெண் அப்படிங்கிற வித்தியாசமும் கிடையாது. அன்புங்கிறது ஒரு உணர்வு. அது நம்ம மனசுக்குள்ளே தானாகவே வரணும். அது ஏன் வரல அப்படின்னா, நம்ம சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே அந்த உணர்வை நமக்கு ஊட்டுறதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் மறந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சிறு வயதுலேருந்தே குழந்தைங்களை நீங்கள் வளர்க்கும்போது ஒரு தெருவோரத்தில் யாரோ ஒரு பாட்டி உட்காந்துருக்கு, ஏதோ ஒன்று விற்கிது அப்படின்னா, வாடா அந்த பாட்டி பாவம் பாரு ரோட்டில் உட்காந்து விற்றுட்ருக்காங்க, வாமா ஏதாவது வாங்கலாம் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பிள்ளைங்க பார்க்குறதுக்கு நம்ம அந்த அன்போடு இருந்திருக்கணும் இல்லைங்களா? ஸோ நம்ம பண்ணுறதை பார்த்து தான் அந்த பிள்ளைங்க இப்போ இது பண்ணும். நீங்களே போகும்போது பாரு எங்கேயாவது நல்லா நல்லா தானே இருக்க, உழைச்சி சாப்பிடாம இப்படி தெரு ஓரத்தில் உட்காந்துருக்கே நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த குழந்தையோட மனசுலையும் அதுதான் பதியும். அப்போ இதெல்லாம் இப்படிலாம் இருக்கக்கூடாது போல். ஹெல்ப்பிங் நேச்சர் முதல்ல இருக்கணும். ஒரு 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 அனாதை ஆசிரமத்துக்கு கூப்பிட்டு போங்க கட்டாயமாக. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ உள்ள சில்ட்ரனுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அவங்களுக்கு அந்த எம்பத்திங்கிறத க்ரியேட் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா ரொம்ப அவங்க ரோபோட் மாதிரி ஆகிடுவாங்க. ரோபோட்ஸ் கூட எம்பத்தியை டீச் பண்ணிடலாம் போல இருக்குது, ஆனால் மனுஷங்களுக்கு பண்ண முடியாது. ஏன்னா சின்ன வயசில் அது பண்ணாதது பெருசாக ஆக அது வரவே வராது. அதனால தான் இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா மூர்க்க குணம் நிறைய எல்லார்ட்டையும் இருக்குது. ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்டு போட்டால் அது அது கீழே உள்ள கமெண்ட்ஸை போய் பாருங்கள், எவ்வளோ மோசமாக போடுறாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான மனநிலையில் அவங்க இருப்பாங்கன்னு பாருங்கள். அவங்க தப்பாக போஸ்ட்டு கமெண்ட்டு போடுறாங்க அது வேறு, ஆனால் அவங்க உள்ள உள் மனசில் வந்து எவ்வளோ ஒரு கோபம், ஆத்திரம், வெறுப்பு இருந்தால் அந்த மாதிரியான அசிங்கமான கமெண்ட்ஸ் ஒரு இதில் போடுவாங்க. அதனால் இந்த தயை, எம்பத்தி அது வந்து கட்டாயமாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கூல்ஸில் இருந்தாவது அட்லீஸ்ட் ஒரு ஆர்ஃபனேஜோ இல்லை வேறு ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி கூப்பிட்டு போய் இந்த பசங்களை அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ண வச்சு அவங்களோட இதில் அப் அப்படி தான் நம்ம கொண்டு வர முடியும். அவங்களுக்கும் சொசை சோஷியல் ஒரு பிஹேவியரை கொண்டு வரணும் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு குவாலிட்டி எம்பத்தியாக தான் இருக்கணும்.
அடுத்தவங்கள பார்த்து கருணை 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 வரணும் அவங்களுக்கு. அடுத்தவங்கள பார்த்து கஷ்டப்படுறான், ஒரு பையன் கீழே விழுந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அவனை தூக்கி விட்டு வாடா ஏன்னா அடிபட்டுச்சாப்பா அப்படின்னு சொல்லி எடுத்து நம்ம நம்ம தூக்கி விட்டுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்த நம்மளை பார்த்துட்டு இருக்க குழந்தையும் அதே பண்ணும். நாளைக்கு ரோட்டில் எங்கேயோ போகும்போது யாரோ கீழே விழுந்துட்டாங்கன்னா டக்குன்னு போய் தூக்கும். இப்போ நம்ம போய் பண்ணலைன்னா அடுத்தவங்க யார் பண்ணுவா? எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றுமே பண்ணல, சொந்தக்காரன் ஒன்றும் பண்ணல, ஃப்ரெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணல, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணீங்க? நம்ம ஏதாவது ஒரு ஹெல்ப் அடுத்தவங்களுக்கு பண்ணியிருந்தா தானே அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து ஒன் வே டிராஃபிக் கிடையாது. அன்பு, தயை, கருணை எல்லாமே கொடுத்து வாங்குறது தான். நம்ம கொடுத்து அது நமக்கு கிடைக்கும், அவ்வளோதான். அதனால் இது சொல்ல வந்த மாரல் என்னவோ நல்லா இருந்தது. படமும் வாட்சபிள், அனாவசியமான பாடல்கள் இல்லை, ஒரு டூயட் கிடையாது. அந்த வகைக்கு இது வந்து ஒரு நல்ல வாட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சில படங்கள்லாம் பார்த்திங்கன்னா இது என்ன தான் ஸ்டோரிஸ் நல்லா இருந்தாலும் நடுவில் வந்து ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட் உள்ளே போகும். ஒரு குத்து டான்ஸோ இல்லை ஒரு ஒரு சம்மந்தமே இல்லாமல் ஒரு டூயட்டு, ஒரு பாட்டு. இப்போல்லாம் வந்து பெருசாக சோக கீதங்கள்லாம் வரதில்லை. அப்போ உள்ள காலத்துலலாம் பார்த்திங்கன்னா லவ் ஃபெயிலியர்னால் அப்படியே ஒரு சோக பாட்டு ஒன்று, அழுகையோடு ஒரு பாட்டு வரும். அப்படிலாம் இல்லை. இப்போல்லாம் வந்து குத்து பாட்டு தான். அதுவும் கேட்குறதுக்கு ஒரு தடவை கூட கேட்க முடியல. அப்போ உள்ள பாட்டெல்லாம் எத்தனை தடவை கேட்டாலும் சோக பாட்டாக இருந்தாலுமே ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கும். அதாவது இப்போவும் நம்ம பாட்டு பாடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லவே இல்லை. அந்த வகையில் இது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மேன் கால்டு ஓட்டோங்கிற படத்துலேயும் அந்த மூமெண்ட்ஸ் அழகாக கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அந்த குழந்தைங்க போய் அந்த ஒரு அடல்ட்டு கேரக்டர்கிட்ட பேசும்பொழுது அவன் எப்படி மாறுறான் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அந்த படத்தில் வந்து ஒரு கேட் வரும், இவனை விடவே விடாது, எங்கே போனாலும் பின்னாடியே வந்து வந்து நிற்கும். இவனுக்கு அது வேறு கூட கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். கடைசியில் பார்த்தா அந்த கேட்டும் மடியில் வந்து படுத்துக்கிற மாதிரி ஒரு சீனு.